உச்சி மாநாடு மூன்றாவது மாநாடா தமிழக அரசு இப்ப தொடங்கியிருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த காலநிலை மாற்றம் தொடர்பா அரசாங்கம் எடுத்துட்டு வரக்கூடிய முயற்சிகள் எப்படியானதா இருக்கு? இது எவ்வளவு அவசியமானதா நீங்க பார்க்கறீங்க?
இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது இப்போ நம்ம எல்லாரையும் பாதிக்கிறது. சுற்றுச்சூழலில் வந்து அஹ், மாறுது வந்துட்டே இருக்கு. அது தமிழ்நாட்டில் மிக வகையாக அதை பாதிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கோஸ்டல் ஸ்டேட், அதனால sea level rise and coastal erosion, மீன்வர்களோட livelihoods effect ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம உள்ள உள்ள தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ஹீட் வேவ்ஸ், ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ், தண்ணி பாசம், இது எல்லாமே அஹ், நம்ம வந்து சுற்றுச்சூழல் மாறத்துனால நம்ம சொல்லலாம் குளோபல் வார்மிங் அப்படின்னு அது உலகமே அஹ், பாதிக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு போல்டான ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இந்தியா வந்து டுவெண்ட்டி செவன்ட்டிக்குள்ள carbon neutral zero net zero அப்படின்னு ஒரு கோல் இருக்கு. அது தமிழ்நாடு வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டிக்குள்ளேயே அதை பண்ணி காட்டலாம் அப்படின்னு மற்ற ஸ்டேட்ஸை விட இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஒரு ஆம்பிஷியஸ் கோல். ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் இந்த Governing Council for Climate Change அப்படின்னு அதில் தான் நானும் மெம்பராக இருக்கேன். அதை செட்டப் பண்ணதுனால உலகத்தில் இருக்கிற பெஸ்ட்டு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் அதில் இருக்காங்க. அண்ட் அவங்க அட்வைஸ் எடுத்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு கண்டிப்பாக அது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. மூணாவது வந்து நிறைய அவங்க ஸ்கீம்ஸ், பெரிய பெரிய ஸ்கீம்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. Green Tamil Nadu Mission, Tamil Nadu Wetlands Mission, shore Tamil Nadu Shore Mission coastal ஏரியாவுக்கு. இது பண்ணதுனால கண்டிப்பாக வந்து வர காலத்தில் நம்ம அதில் நல்ல ஒரு ஒரு இம்பேக்ட் பார்க்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் மெயினாக வந்து என்னோட கன்சர்ன் வந்து தமிழ்நாடு இந்த கிளைமேட் சேஞ்சோட ஹெல்த் இம்பேக்ட்ஸ், இப்போ சுகாதாரத்தில் வந்து என்னெல்லாம் அதை மாற்றங்கள் வரப்போகிறது, அதை நம்ம எப்படி அதை நம்ம அடாப்ட் பண்ணலாம், எப்படி அதுக்கு தயாராக இருக்கலாம். முதலமைச்சரும் அந்த கம்யூனிட்டி ரெசிலியன்ஸை பற்றி இன்னைக்கு பேசினார். அந்த ரெசிலியன்ஸ் கொண்டு வரத்துக்கு நிறையா நம்ம எல்லாரும் சேர்ந்து அஹ், முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். That is N G Os, government, private sector, academic எல்லாரும் அது சேர்ந்தாதான் இதை வந்து ஒரு கிளைமேட் சேஞ்சுங்கிறது வந்து கவர்மெண்ட் மட்டுமோ இல்லை நான் கவர்மெண்ட் செக்டர் மட்டுமோ அதை ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து அந்த கீ இஷ்யூஸ் எடுத்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்யூஷன்ஸை கொண்டு வர போகிறோம்.
இப்போ கிளைமேட் சேஞ்ச்னால ஹெல்த் இஷ்யூஸ் பத்தி நீங்க பெரிய மாற்றங்கள் எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலா மாறும் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஹெல்த் இஷ்யூஸ்ல?
நிறைய இதில் வந்து இம்பேக்ட்ஸ் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீட். இப்போ ஹீட் வந்து இந்தியாவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்க போகிறது. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு டிராபிக்கல் கண்ட்ரி. அதில் இப்போ குளோபல் வார்மிங் கண்டிப்பாக வந்து மற்ற நாட்டுகளில் one point five degrees temperature rise ஆனால் ஒரு கோல்டு கண்ட்ரியில் அவ்வளவு இம்பேக்ட் தெரியாது. ஆல்ரெடி நம்ம வார்ம் கண்ட்ரியில் இருக்கிறதுனால அந்த one point five two degrees rise கூட நம்மளை நல்லா பாதிக்கும். அதுவும் வந்து வல்னரபிள் கம்யூனிட்டிஸ், நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி பாதிக்காது. யாருக்கு வந்து வசதிகள் கம்மியாக இருக்கோ, இப்போ வந்து ஏர் கண்டிஷனிங் இல்லாதவங்க, இல்லை அந்த ஒரு நல்ல வென்டிலேஷன் இல்லாத வீட்டில் இருக்கிறவங்க, இப்போ நம்ம நிறையா வீடுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் டின் ரூஃப் போட்டுட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த ஹீட்டை பாதிக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் யாரை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு அர்பன் ஹீட் மேப் போட்டுட்டு என்னெல்லாம் ஏரியாஸ், இப்போ சென்னைன்னு ஒரு ஊர் எடுத்துட்டோம்னா சென்னைக்குள்ளேயே சில ஏரியாஸ்ல வந்து அதிகமாக இருக்கும் இம்பேக்ட். கொஞ்சம் அதிகமாக மரங்கள் இருக்கிற இடங்கள், கிரீனரி, பார்க்ஸு, வாட்டர் பாடி இருந்தால் கொஞ்சம் கூலிங் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே நம்ம வந்து திருப்பி யோசிக்கணும். இப்போ இன்னொன்று இன்னைக்கு சொன்னாங்க, ஒரு ஒரு பில்டிங்கையும் நம்ம வந்து கிரீன் ரேட்டிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மெட்டீரியல், என்ன மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம் பில்டிங்ஸ்க்கு, க்ரீன் அண்ட் ப்ளூ ஸ்பேசஸ் உண்டாக்கணும். அதை தவிர நம்ம ஹெல்த் சிஸ்டமில் கூலிங் ரூம்ஸ் அதை கொண்டு வரணும். ட்ரைனிங் கொடுக்கணும் நம்ம ஸ்டாஃபுக்கு. இப்போ வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கணும்னா அதுக்கு நம்ம நிறைய அவேர்னஸ், விழிப்புணர்வு நிறையாவே வேணும் நம்ம ஜனங்களுக்கு. அந்த வெதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஹீட் வேவ் வரப்போகிறது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்தாங்கன்னா என்னெல்லாம் நம்ம செய்யப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் தெரியணும்.
இப்போ மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுறப்போ தமிழகம் இந்த காலநிலை மாற்றத்துல எடுத்துட்டு வரக்கூடிய முயற்சிகள் எப்படியானதா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு வந்து இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு மற்ற மாநிலங்களோட கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கோம்.